வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்ப தர்பூசணி பழம், அதாவது watermelon milkshake எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. தர்பூசணி 2 கப் அளவு எடுத்திருக்கேங்க. நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி கொட்டை விதை இருக்குங்க, தர்பூசணி விதை, அதெல்லாம் நீக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி இது கூட இனிப்புக்கு ஆர்கானிக் சர்க்கரை இல்லாட்டி பனங்கற்கண்டு சேர்த்திக்கலாம். இதுல எது வேணும்னாலும் நீங்க சேர்த்திக்கலாம், இல்லாட்டி நார்மல் சர்க்கரையும் கூட நீங்க சேர்த்திக்கலாம். திக்கான பால் காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. இது கூட பாதாம் மில்க் பவுடர் வந்து இந்த watermelon milkshake கூட கலந்து சாப்பிடும்போது வித்தியாசமான சுவையில நல்லா இருக்குங்க. இந்த பாதாம் மில்க் பவுடர் எப்படி செய்யணுங்கிற விவரம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேங்க, நீங்க போய் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிறேன் விதையெல்லாம் நீக்கி வச்சிருக்கிற தர்பூசணி சேர்த்திக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை அடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பால் சேர்த்திக்கலாம். இது கூட இனிப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கலாம். இது கூடவே பாதாம் மில்க் பவுடர் 2 ஸ்பூன் நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். இதை ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்திக்கலாம். இப்போ தர்பூசணி எல்லாம் போட்டு நல்லா அடிச்சாச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு பால் சேர்த்திக்கலாம். நல்லா திக்கா காய்ச்சின பால் சேர்த்திக்கிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ மில்க் ஷேக் செய்தாச்சுங்க. இது கண்ணாடி டம்ளர்ல மாத்திக்கலாம். இப்போ கோடை காலம்னால இந்த மாதிரி வித்தியாசமான சுவையில நம்ம செய்து கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் கூடங்க. இப்ப சூப்பரா வித்தியாசமான சுவையில watermelon milkshake செய்திருக்கங்க. இது வந்து ஜில்னஸ் விருப்பப்படுறவங்க ஐஸ் கியூப் போட்டுக்கலாங்க. குழந்தைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கலாம். இதை நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.